பசுமையான காட்டில் மூன்று நண்பர்கள் இருந்தார்கள். குரங்கு, யானை, நாய். குரங்கு, நான் தான் புத்திசாலி, பாருங்கள் பழம் பறிக்கிறேன். அடே, இது என்ன பெரிய விஷயம்? நான் தும்பிக்கையால ஒரு மரத்தை உலுக்கினால் நூறு பழம் விழும். நாய், ம் உங்களுக்கெல்லாம் வலிமை இருக்கலாம், சின்ன சத்தம் போதும். நான் குரைக்கும் பொழுது எல்லோரும் ஓடி போவாங்க. மூவரும் யார் புத்திசாலி என்று சண்டை போட ஆரம்பித்தார்கள். சிட்டுக்குருவி, நீங்கள் ஒத்துக்கிட்டாதான் நல்லது. குரங்கு பழம் எடுக்கட்டும், யானை சுமக்கட்டும், நாய் காப்பாத்தட்டும். இதுதான் புத்திசாலித்தனம்.
மூவரும் கைகோர்த்து சிரித்தபடி நடந்து செல்கிறார்கள். அந்த நாளிலிருந்து மூவரும் சேர்ந்து வேலை பண்ண ஆரம்பித்தார்கள். ஆனா காட்டில எல்லோரும் அவங்களை சத்தம் கூட்டணி என்று சிரித்துக்கொண்டே அழைத்தார்கள்.